அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? ஒருத்தர் பிறக்கும்போதே ஜாதகத்தில் அவர் காதல் திருமணம் செய்வாரா, நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்வாரா, ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்வாரா, மதம் விட்டு மதம் திருமணம் செய்வாரா, கணவன் நல்ல அன்புள்ள குணமான கணவன் கிடப்பாரா, பயங்கர கோபமான கணவன் கிடப்பாரா, டென்ஷன் பார்ட்டி கிடப்பாரா அப்படின்றது எல்லாமே இந்த ஜாதக கட்டத்தில் வந்துடும். இந்த ஜாதக கட்டத்தில் என்ன வந்திருக்கோ அதேபடி தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்த ஒரு நண்பர் அவருடைய ஜாதகத்தை கொடுத்தாரு. கொடுத்த உடனே நான் சொன்னேன், நீங்கள் காதல் திருமணம் தான் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாட்டில் நான் நிறையா வந்துட்டு ஜாதகம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி கரெக்டாக சொல்லலை யாரும் அப்படின்னு என்னை பெருமையாக சொன்னார். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு ராசி கட்டத்தில் காதல் திருமணத்துக்கு என்னென்ன கிரக அமைப்பு இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னா, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 இடம்தான் காதல் திருமணத்துக்கு முக்கியமான இடம். 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் சேர்ந்தாலோ பார்த்தாலோ அவங்க காதல் பண்ணுவாங்க. காதல் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி எப்போ வருதோ அப்போ மாற்று பாலினத்தின் மீது ஒரு ஈடுபாடு ஏற்படும். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்துருச்சுன்னா அங்கே காதல் ஸ்டார்ட் ஆயிரும். அதே நேரத்தில் ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாற்று பாலினத்தின் மீது ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு காதலாக மலரும். எப்போ 5 7 சேர்ந்தாலோ பார்த்தாலோ சார பரிவர்த்தனை பெற்றாலோ இது ஏற்படும். ரைட். அது எப்படி திருமணமாக மாறும் அப்படின்னா, கூட இந்த 9ஆம் அதிபதி சேர வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும். புரியுதா? அப்பதான் காதலிச்ச பிள்ளையவே அவன் கல்யாணம் பண்ணிக்கிடுவான். இல்லாட்டி ஒன் சைடு காதல், காதலிச்சுக்கிட்டே கிடப்பேன், கல்யாணம் நடக்கும், அது வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான், இவர் ஒருத்தர் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப இறைவன் எப்படி அமைச்சிருக்காரு பாருங்க. அதுக்கு நமக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை இப்ப பார்ப்போம். நீங்க பார்க்குற இந்த கட்டம்தான் நான் பார்த்து நீங்கள் காதல் திருமணம் தான் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன ஜாதகம். இது டேட் ஆஃப் பர்த்து, டயம், ஊரு இதெல்லாம் தேவையில்லை. இது ஒரிஜினல் கட்டம். ஓகேவா?
இப்ப 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் தொடர்புல வரணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்ப்போம். இவர் முதல் காதலிச்சாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி யாரு? குரு. அப்ப 5ஆம் அதிபதி யாரு? சனி. சனி இங்கே ஆட்சி. ஆட்சி பெற்றாலே 5இல் சனி இருந்தால் பெரியோர் நேசன். பெரியோர் நேசன் அப்படின்னா என்னன்னா, பெரிய பெரிய விஐபியோட தான் தொடர்பு இருக்கும், சாதாரண ஆளு கூட தொடர்புல இருக்காது. MLA, MP, DSP, SP, IG அப்படி ஆள்கிட்ட தான் தொடர்பு வச்சிருப்பாங்க. இந்த 5ஆம் இடத்துல சனி இருந்தா, 5ல சனி ஆட்சியா இருந்தா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? இப்ப பாருங்க, 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா, சனி தன்னுடைய 7வது பார்வையில எங்க குச்சியை காணோம், சனி தன்னுடைய 7வது பார்வையில 7ஆம் அதிபதி குருவை பார்த்து விட்டார். அப்ப காதல் பண்ணுவாருன்னு அர்த்தம். இவர் காதல் பண்ணுவாரு. காதல் பண்ணாதது யாரு? எல்லாருமே காதல் பண்றாங்க. அந்த பாலியல் அந்த கொஞ்சம் வயசுல வந்து அந்த இது வந்துடும், காதல் வந்து எல்லாத்துக்கும் வரும். 5 7 எல்லாத்துக்கும் சம்மந்தப்படும். 9 சம்மந்தப்பட்ட காதலிச்ச பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த அம்மாவும் காதல் திருமணமும் செய்து கொள்ளும். ஓகேவா? இப்ப பாருங்க, 5ஆம் அதிபதி சனி 7ஆம் அதிபதி குருவை தன்னுடைய 7ஆம் பார்வையில் இருவரும் மாத்தி மாத்தி பார்த்து கொண்டார்கள். அப்ப காதல் இவர் பண்ணிருக்காரு. அடுத்து அந்த காதலிச்ச பிள்ளையவே கல்யாணம் பண்ணிட்டாரா இல்ல விட்டு விலகி போயிட்டாரா அப்படின்றத பார்க்கறதுக்கு 9ஆம் அதிபதி. இங்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? சேர்ந்திருக்கார். அப்ப பாருங்க, 9ஆம் அதிபதியோட தொடர்பு வந்துருச்சு. 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி தொடர்பு வந்துருச்சு. சுக்கிரன் இங்கிருந்து 7ஆம் அதிபதியோட கூடியிருக்காரு. இந்த இருவரும் சேர்ந்து 5ஆம் அதிபதியை பார்த்துட்டாங்க. அப்ப இவருக்கு காதலிச்ச பிள்ளையவே கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்ப இவருக்கு இதை வைத்து அவர்கிட்ட நான் சொன்னேன், ஐயா நீங்க காதல் திருமணம் தான் செஞ்சிருக்கணும் அப்படின்னு அடிச்சு சொன்னேன். ஐயா 100க்கு 100 உண்மை, நான் காதல் திருமணம் தான் செய்தேன் அப்படின்னு சொன்னார். நான் நிறைய பேர்த்திட்ட பார்த்துருக்கேன், நிறைய பணம் செலவு பண்ணியிருக்கேன் ஜாதகம் பார்க்கறதுக்கு. ஆனால் யாருமே இதுவரையும் சொல்லலை, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு சொன்னார். நான் கல்யாணம் ஆன வருஷத்தையும் சொன்னேன், இந்த வருஷத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, இந்த வருஷத்தில் உங்களுடைய காதல் ஸ்டார்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஐயா பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் ஈரோட்டிலேருந்து பெருமையாக சொன்னார். ஓகேவா? பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, குரு உச்சம்.
7க்குரியவன் 4க்குரியவன். வாகனம்லாம் இந்த குரு திசையில மிகப்பெரிய யானை போன்ற வாகனத்தை வைத்திருப்பான்றான். 4ஆம் இடம் என்பதுதான் வாகனஸ்தானம், அம்மாவுக்கு ஸ்தானம், சுகஸ்தானம் எல்லாமே. இந்த 4க்குரிய குரு 11ல போய் உச்சம் பெற்றுட்டான். அப்ப இது எவ்வளவு ஒரு யோகம்னு பார்த்தீங்களா? குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா இது குருச்சந்திர யோகம். அடிச்சு டாப்பில் போயிடும். அவருக்கு நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம டாபிக் காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அது மட்டும்தான் பேசுகிறோம். அப்போ எவ்வளோ விஷயம் இதில் இருக்குது பார்த்தீங்களா? குருச்சந்திர யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், எவ்வளவு இருக்குது. இதுக்குள்ளே இன்னும் எத்தனை விதிகள் இருக்குது பாருங்க. அப்போ 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால், பார்த்தாலோ சேர்ந்தாலோ சார பரிவர்த்தனை பெற்றாலோ அவர்கள் காதலிப்பார்கள். 9வது அதிபதி சம்பந்தப்பட்டால் காதலித்த பிள்ளையவே கல்யாணம் செய்வார்கள். 7ஆம் அதிபதி செவ்வாயாக வந்தால் கோபக்கார கணவன் அமைவான். 7ஆம் அதிபதி குருவாக வந்தால் குணவானாக அமைவான். பார்த்துக்குங்க. 7ஆம் அதிபதி சுபராக வந்தால் நல்ல கணவன் அமைவான். 7ஆம் அதிபதி சனியாக வந்து அந்த சனி கூட ராகு கேது சேர்ந்துருச்சுன்னா டெய்லி காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சோன்னா அட்டி வெளுக்கும். டம்மு டும்மு டும்முன்னு அடிச்சு மாற்றி மாற்றி அடிச்சு பக்கத்து வீட்டுக்காரன் தூங்குறத கெடுத்து அவன் எந்திரிச்சு வீடவே வந்து வித்துட்டு வேற ஏரியாவுக்கு போயிடுவான், குடி போயிடுவான். அந்த அளவுக்கு அட்டி வெளுத்துருவான். குடும்பத்தில் நித்தமும் சண்டையா இருக்கும். 7ஆம் அதிபதியோடு ராகு கேது சுக்கிரன் இது சூரியன் செவ்வாய் போன்ற தீய கிரகங்கள் சேர்ந்தால் பண்பற்ற நாயகன் வந்து சேர்வான் என்பது ஜாதக விதி. அப்ப 7ஆம் அதிபதியோடு எந்த தீய கிரகம் சேர்ந்திருக்குன்னு பார்க்கணும். ஐயா எனக்கு 7ஆம் அதிபதியோட எல்லா தீய கிரகமும் சேர்ந்திருக்கியா, ஒன்னே ஒரு கிரகம் தான் பார்க்கலையா, அதுவும் 7ஆம் பார்வையில பார்த்துருச்சியான்னா சோழி முடிஞ்சு போச்சு. நித்தஞ்சண்டை. ஏதோ ஒருவர் வந்து ஹஸ்பண்டா வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார், மற்றபடி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி அமைப்பு அங்கே உருவாகி விடும். இதுதான் 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் சம்பந்தம். நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.